ஊராட்சி பெரிய ஊராட்சி, கிளை செயலாளர் அதிகமாக இருக்குது. எத்தனை கிளை பத்து முப்பத்தி நாலு கிளை செயலர் இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு பூத்து நினைக்கிறேன், பதினோரு பூத்து. நிறைய கிளை செயலாளருக்கு வருத்தம் இருக்கக்கூடாது. நீங்கள் தான் கட்சிக்கு முக்கியம், மாறுபட்ட கருத்து கிடையாது. இளைஞர்களாக இந்த இயக்கத்துக்கு தேவைப்படுறதுனால ஒம்பது பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் உங்களை வச்சு தான் பண்ணுறாங்க. ஏன்னா உனக்கு அப்புறம் ஒரு வேணும்னு அந்த கட்சி நடத்த, எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் எடப்பாடி வந்துட்டார் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு அப்புறம் ஒருத்தர் வேணுங்கிறதுக்கோசரம் ஒம்பது ஒம்பது பேர் பூத்துக்குன்னு ஒரு கிளைக்கழகத்தை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சிறுவாச்சூரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. எத்தனை கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் சிறுவாச்சூரில் எந்த கும்பலும் அசைக்க முடியாது. அதிமுக கோட்டை, அது மாறுபட்ட கருத்து கிடையாது. இப்போ கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ நீ எட்நூறு ஓட்டு நீ நினச்சி பாருங்க. இத்தனைக்கும் எவ்வளோ பேர் போராடினாங்க. நம்ம ஊனத்தூர் இந்த ஏரியாவில் சிறுவாச்சூர் இவ்வளோ பேரும். அதுக்கு காரணம் இங்கே அமர்ந்திருக்கீங்களே உங்களுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பு தான் காரணம். உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் காரணம். எல்லா கிளைச்சாரும் ஒருமித்த கருத்தோடு அண்ணன் பெரிய தம்பி என்ன